வணக்கம். நாம் இப்போ இந்த கேள்வி வார்த்தைகளை வச்சு இங்கிலீஷில் ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது எப்படின்னு பார்க்க போகிறோம். WITH WHOM யாருடன், யாரோடு. With whom does she dance? அவள் யாருடன் ஆடுகின்றாள்? With whom did she dance? அவள் யாருடன் ஆடினாள்? With whom will she dance? அவள் யாருடன் ஆடுவாள்? BEFORE WHOM யாருக்கு முன்னால். Before whom does she dance? அவள் யாருக்கு முன்னால் ஆடுகின்றாள்? Before whom did she dance? அவள் யாருக்கு முன்னால் ஆடினாள்? Before whom will she dance? அவள் யாருக்கு முன்னால் ஆடுவாள்? AFTER WHOM யாருக்கு பின்னால். After whom does she dance? அவள் யாருக்கு பின்னால் ஆடுகின்றாள்? After whom did she dance? அவள் யாருக்கு பின்னால் ஆடினாள்? After whom will she dance? அவள் யாருக்கு பின்னால் ஆடுவாள்? AGAINST WHOM யாருக்கு எதிராக. Against whom does she dance? அவள் யாருக்கு எதிராக ஆடுகின்றாள்? Against whom did she dance? அவள் யாருக்கு எதிராக ஆடினாள்? Against whom will she dance? அவள் யாருக்கு எதிராக ஆடுவாள்? நன்றி.